நேயர்களே, இன்றைக்கான இறைவார்த்தை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏழை கைம்பெண் எல்லாரையும் விட மிகுதியாக காணிக்கை போட்டிருக்கிறார் என்ற ஒரு அருமையான இறைவார்த்தை. லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் இருபத்தி ஒன்று இறைவசனம் மூன்று.
ஏழை கைம்பெண் ஒருவர் எல்லோரை விட அதிகமாக காணிக்கை கொடுத்திருக்கிறார்.
சூப்பர்.
ஏழையின் கைம்பெண் மிகுதியாக செல்வத்தை கொடுத்திருக்கிறார். அவரிடமிருந்து எல்லாத்தையும் கொடுத்திருக்கிறார். ஏழையா இருந்தும் தன்னிடம் இருந்து ஒரு காணிக்கையாக கடவுளுக்கு கொடுத்துக்கிறார்.
ம்.
அவங்களும் பெரிய வள்ளல், பெரிய வள்ளல்.
அவங்கதான் பெரிய வள்ளல். சூப்பர் சூப்பர் ஐயா.
இந்த ஏழை கைம்பெண் இங்க இல்ல இங்க இருக்கிற எல்லாரையும் விட அதிகமா கா- தன்னுடைய இருந்த எல்லாத்தையுமே காணிக்கையா கொடுத்துட்டாங்க.
இப்போ ஆண்டவர் முன்னில எல்லாருமே தானம் கொடுக்கும்போது ஒரு அம்மா தானம் கொடுக்குறாங்க. ஆனால் அவங்க கையில் இருக்க எல்லாத்தையுமே தானமாக கொடுத்துட்றாங்க. இது என் வாழ்க்கையில் எது எது எடுத்துக்கிறேன்னா, நானும் ஒரு ஆறு மாதத்துக்கு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம கோயில் வாசலில் இருக்க ஏழைங்களாம் என் கையால் சாப்பாடு பரிமாறி செஞ்சு எடுத்துட்டு வந்துட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு செய்வேன் நான்.
சூப்பர். வா வா வா.
நம்ம கிறிஸ்தவத்தில் வந்து தானம் உதவி பண்ணுறது, மற்றவங்களுக்காக பண்ணுறது, இது ஆண்டவர் அதை தான் சந்தோஷப்படுவார் தவிர அதாவது ஜாதி மதம் பார்க்காம எல்லாருக்கும் உதவி பண்ணுவோம்.
அது ஏழை கைம்பெண் வந்து அவங்கள்ட்ட இருக்கிற எல்லாரையும் விட மிகுதியா அவங்கள்ட்ட இருக்கிற பைசாவை பூரா போட்டுட்டாங்க. அது எதுக்காக அப்படின்னாக்க, அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை என்னதுன்னா, ஆண்டவர் கொடுக்குற எல்லாத்தையுமே நமக்கே நமக்கே வச்சுக்க கூடாது. அவர் வந்து நமக்கு எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் நமக்கு கொடுத்துருக்கிறாரு.
ஓ, எல்லாரும் எல்லாருக்கும் கொடுக்கணுன்றதுக்காக தான் நமக்கு நிறைவா கொடுக்குறாரு.
கண்டிப்பா.
ம்.
ஆஹ் அதை வந்து நிறைவா நம்ம கொடுத்துருக்காரு. அதை நம்ம மத்தவங்களுக்கும் பகிர்ந்து எல்லாரையும் நம்ம சகோதர சகோதரிகளை அன்பு செய்யறதுக்காக, அவங்க கஷ்டப்பட்டா நம்ம மனசு தாங்காது இல்லை. அது மாதிரி எல்லாரும் கொடுக்கணும் கண்டிப்பா.
சூப் சூப்பரான மெசேஜும் கொடுத்துருக்கிறீங்க.
அதுதான்.
காணிக்கை நேரத்தில் உண்டியல் போடுவாங்க இல்லையா?
ஆமா,
அப்போ வந்து எல்லாமே அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி போடுவாங்க. ஆனால் ஒரு கைம்பெண் அவங்க கிட்ட ஒன்றும் இல்லை, அவங்க கிட்ட இருந்ததை மொத்தத்தையும் போட்டாங்க.
சூப்பர். ஆ.
அந்த கைம்பெண்ணை பார்த்து நம்ம நம்மளும் கற்றுக்கணும்.
ம்.
மற்றவங்களுக்கு நமக்கு இல்லைன்னா கூட பரவாயில்ல, அடுத்தவங்களுக்கு கொடுத்தா ஆண்டவன் நம்மளுக்கு பல மண் பல மடங்கு கொடுப்பார்.
கொடுப்பாரு.